டோட்டல் சிப் லெவல்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஐஃபோனில் போர்ட் ஸ்வாப்பிங்கு, போர்ட் டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கு, அதுலேருந்து எல்லாமே ஐசி எல்லாமே டோட்டலாக ஸ்வாப் பண்ணிவிட்டு புதுசாகவே பண்ணி கொடுத்துருவோம். சாம்சங் வந்து சிபி தான் கம்ப்ளைண்ட் ஜாஸ்தியாக வருது, எம்ஐ சிபி தான் கம்ப்ளைண்ட் வருது. இது உங்களுக்கு கேமரா வேலை செய்யலைன்னா கூட சிபி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து 30 to 40% கம்மியாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு கால் பண்ணாலே நம்ம வெளியில் ஃபுல்லாக வந்து பிக்கப் ட்ராப் பண்ணிட்டு இருக்கோம். வெளியூரில் வந்தால் உங்கள் கொரியர் மூலியமாக பண்ணிட்டு இருக்கோம். நான் இருக்கிறது இங்கே ஒடிஞ்சிருக்கு.
ஓகே.
இது வந்து இந்த டிஸ்பிளே ரெடி பண்ண முடியாது. கிளாஸ் ஒடிஞ்சிருக்கு, டிஸ்பிளே வருதுன்னா கிளாஸ் மட்டும் மாற்றும்.
ம்.
1 hour 2 hours, அதுக்கு மேலே டைம் எடுக்காது. சிபி தான் டேமேஜ் ஆகிருக்கு. இது சிபி வந்து ஆமாம், இது சிபியூ ரெடி பண்ணணும்.
ஓகே, சிபியூ டேமேஜ் ஆயிருக்கா? ஓகே. மைக்ரோஸ்கோப்பில் பார்த்து இந்த டிஸ்பிளே டிவிலேயே வந்து பார்த்துடலாமா? ம்.
iPhone 7 Plus லைட்டாக தண்ணி ட்ராப் ஆனாலே உங்களுக்கு கலர் மாறிடும்.
ஆண்ட்ராய்டு அண்ட் ஐஃபோனில் வேற லெவலில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் டாப் லெவலில் எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி.
சாம்சங்லேருந்து எல்லா மாடலுக்கும் சாஃப்ட்வேர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நார்மலாக கையால் பண்ணவே முடியாது, லேசர் மூலியமாக கட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே ஸ்டிப்பு கட் ஆகுது, லைன் வருது, டிஸ்பிளே பிளாங்க் ஆகுறதுலாம் வந்து இந்த மிஷினில் பண்ண முடியும்.
ஆமாம். Welcome back to my channel Mr ThandaSoru. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு சர்வீஸ் சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட்லேயே இருக்கிற IFlash அப்படிங்கிற ஒரு மொபைல் சர்வீஸ் ஷாப் தான் வந்திருக்கோம். இதில் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரிச்சி ஸ்ட்ரீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சியாலம்மன் கோவில் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூ ஜெய் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் அந்த பில்டிங்க்கு. ஸோ நேர் ஆப்போசிட்ல தாங்க இந்த ஷாப் இருக்குது. ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா IFlash அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் சர்வீஸ் தான் A to Z எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆண்ட்ராய்டு அண்ட் ஐஃபோனில் வேற லெவலில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் டாப் லெவலில் எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டீலர் மட்டும் இல்லைங்க, கஸ்டமருக்குமே வந்து பண்ணுறாங்க. உங்களுடைய சர்வீஸ் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி அழகாக நீங்கள் வந்து கொரியர் மூலியமாகவும் சென்ட் பண்ணி அழகாக சர்வீஸ் பண்ணிக்க முடியும். சென்னை சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலே வந்து மொபைலை வாங்கி சர்வீஸ் பண்ணி உங்கள் வீட்டிலே வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு செம பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. வாங்க டேரெக்டாக ஷாப்பில் போயிட்டு என்னென்ன சர்வீஸ் பண்ணுறாங்க, அது என்னென்ன ப்ராசஸ் ஏடிஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ண பாருங்க. வீடியோக்குள்ள படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணின்னு வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
டேரக்டாக ஷாப்புக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிஜிஸ்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஸோ சியாலம்மன் கோவில் ஸ்ட்ரீட் அப்படின்னு கேட்டிங்கனாலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஜெய் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேக்கில் இருக்கும் கடை, அதாவது பில்டிங்கோட பேக் சைடு இது. ஸோ இங்கே வந்தீங்கனாலே இந்த ஸ்ட்ரீட் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IFlash அப்படின்னு சொல்லிட்டு glass changing, EMI, CPU, software, hardware, mobile service அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வாங்க உள்ளே போகலாம். இந்த காம்ப்ளெக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் தான் ஷாப் இருக்குது. IFlash அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் சர்வீஸ்லாம் பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் டேரெக்டாகவும் வந்து விசிட் பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து ஃபோன் கான்டாக்ட் மூலியமாகவும் அழகாக பண்ணிக்க முடியும். வாங்க உள்ளே போயிட்டு ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வந்து பக்கத்தில் இருக்காப்ல, ஸோ பிரதர்கிட்ட வந்து கேட்கலாம். வணக்கம் பிரதர்.
சொல்லுங்கள்.
ஸோ உங்கள் நேம் சொல்லிட்டு அப்படியே நம்ம கம்பெனி நேம் எப்படி
என் நேம் சலீம், ஷாப்போட நேம் IFlash.
இங்கே என்னென்ன சர்வீஸ்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க? மெயின் வந்து மக்கள்கிட்ட என்ன சர்வீஸ்லாம் வருது அதிகமாக?
மேக்ஸிமம் இப்போ வந்து சிப் லெவல் தான் ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கு.
ம்
இப்போ என்ன மொபைல் எடுத்தாலும் அதில் சிபியூ கம்ப்ளீட் வருது, நெட்ஒர்க் ஃபால்ட் வருது, எல்லா ஃபால்ட்டும் நாங்கள் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
அது இல்லாமல் டிஸ்பிளே, கிளாஸு, ஃப்ளெக்ஸு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். டிஸ்பிளே சேஞ்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடலும் பண்ணிட்டு இருக்கோம்.
A to Z மாடல்
Z எல்லா மாடலும் பண்ணியிருக்கோம். நீங்கள் வெளிலேருந்து விசாரிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு 30 to 40% compulsory கம்மியாக இருக்கும்.
சர்வீஸாக கொண்டு போய் பார்த்துலாமா ப்ரோ?
பார்த்துக்கலாம். சிப் லெவல் பார்த்தீங்கன்னா நார்மலாக எம்ஐ, ஐஃபோன்லேருந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஐஃபோனில் போர்ட் ஸ்வாப்பிங்கு, போர்ட் டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கு, அதுலேருந்து எல்லாமே ஐசி எல்லாமே டோட்டலாக ஸ்வாப் பண்ணிவிட்டு புதுசாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
நார்மலாக சாம்சங் வந்து சிபி தான் கம்ப்ளைண்ட் ஜாஸ்தியாக வருது, எம்ஐ சிபி தான் கம்ப்ளைண்ட் வருது. இது உங்களுக்கு கேமரா வேலை செய்யலைன்னா கூட சிபி தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, எந்த மொபைலில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அழகாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
ஸோ நார்மல் வந்து இப்போ லோக்கல் ஷாப்பில் போய் போகிறதுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பிரதர்?
நம்ம வந்து 30 to 40% கம்மியாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வெளியே விட நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறீங்க.
ஆமாம், மெயினாக வந்து நான் இப்போ டீலர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர்ஸ்க்கும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பண்ணுறதுக்கு.
ஓ, இப்போ கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டில் வந்து பட்ஜெட் லெவலில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், மேக்ஸிமம் எவ்வளோ கம்மியாக முடியுதோ அவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு மொபைல் எதுவும் ஃபால்ட் அப்படின்னா ஸோ உங்களை எப்படி தொடர்பு கொண்டு அதை டெலிவரியும் பண்ணுவீங்களா?
டேரெக்டாக நம்பருக்கு கால் பண்ணாலே நம்ம சென்னையில் ஃபுல்லாக வந்து பிக்கப் பண்ணிகிட்ருக்கோம், பிக்கப் ட்ராப் பண்ணிகிட்ருக்கோம். வெளியூரில் வந்தால் உங்கள் கொரியர் மூலியமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ வெளியிலேருந்து அமிச்சாங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃபால்ட்டை ரெடி பண்ணிவிட்டு திரும்ப வந்து நீங்கள் சென்ட் பண்ணி விட்ருவீங்க.
ஆமாம், ஆமாம்.
ஸோ இப்போ என்னென்ன சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துடலாமா?
என்ன சர்வீஸ் பண்ணுறோம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய மொபைல்லையும் ஒரு பிரச்சனை அப்படின்னா டிஸ்பிளே பிரச்சனை. சில நேரத்தில் வந்து இந்த க்ரீன் அடிக்கும், லைன் வரும். ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரியான பிரச்சனை எப்படி ப்ரோ சார்ட் அவுட் பண்ணுறீங்க?
நார்மலாக டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறது மேக்ஸிமம் உங்களுக்கு செக் பண்ணி நாங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
அப்படி இல்லை உங்களுக்கு ஐஃபோனில் பொறுத்த வரைக்கும் ஒயிட் டிஸ்பிளே, க்ரீன் டிஸ்பிளே அதெல்லாம் அதிலே ரெடி ஆகிடும்.
ம்
ஓகே, அதிலே அது கூட ரெடி பண்ணி தருவோம்.
ஓகே.
ஓகே, லைன்ஸ் வர்றது இப்போ ரீசெண்டாக வந்து OnePlus line வரும், சாம்சங் லைன்ஸ் வர்றது, அதுவும் ரெடி பண்ணி கொடுப்போம்.
ம் ஓ, அதுவே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், அதுலேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ இப்போ எதுவும் சாம்பிள் நம்மள்ட்ட இருக்கா ப்ரோ? அது டிஸ்பிளே போனது என்ன ப்ரோ இது?
வாங்க காமிக்கிறேன். டோட்டலாக இது ப்ரோக்கன் இருக்கிறது, இங்கே ஒடிஞ்சிருக்கு.
ஓகே.
இது வந்து இந்த டிஸ்பிளே ரெடி பண்ண முடியாது.
ம் இது என்ன மாடல் வருது ப்ரோ இது?
டோட்டலாக ஒடிஞ்சிருக்கிற டிஸ்பிளே இது S21. இந்த டிஸ்பிளே வந்து டோட்டலாக இது மாற்றி தான் ஆகணும், இதுக்கு வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை.
ஓகே. ம் ஓகே ஓகே.
இதே வந்து நீங்கள் மேலே கிளாஸ் ஒடிஞ்சிருக்கு, டிஸ்பிளே வருதுன்னா கிளாஸ் மட்டும் மாற்றிக்கலாம்.
ம் ஸோ அது கிளாஸ் மட்டுமே நம்மள்ட்ட மாற்றிக்கலாம்.
ஆமாம், ஐஃபோன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதே சேம் கம்ப்ளைண்ட் வரும்.
ம் ஓ, அதுலேயே வந்து டிஸ்பிளேலேயே ரெடி பண்ணிடலாம்.
இது அந்த ஃபோன் அதிலே ரெடி ஆகிடும், அந்த டிஸ்பிளே ரெடி ஆகிடும், டோட்டலாக ரெடி ஆகிடும்.
ஸோ பக்கமாக நம்ம அதுக்காக வந்து வெளியில் போயிட்டு திரும்ப மாற்றணும்னு சொல்லிட்டு சில பேர் கடையில் கொடுத்தா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், எல்லா டிஸ்பிளே மாற்றி தருவாங்க, நாங்கள் அதிலே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, சூப்பர் ப்ரோ.
நம்ம ஒரிஜினல் போட்டு கொடுத்துருவோம். இந்த மாடலுக்கு ஒரிஜினல் தான் நல்லாயிருக்கும்.
ஸோ ஒரிஜினலாக வந்து போட்டு,
டோட்டலாக கிளாஸ் ப்ரோக் ஆகிருக்குது.
ஓ ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சா?
ஆமாம், ஆனால் டிஸ்பிளே ஒர்க் ஆகும் உங்களுக்கு, டிஸ்பிளே இது ஒர்க் ஆகும் டோட்டலாக.
ம் ஓ, ஃபுல்லாக அப்படியே சுக்கு சுக்காக போயிடுச்சு அது.
ஆமாம், இது வந்து நம்ம வெறும் கிளாஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ ஓ, கிளாஸ் மட்டும் ஃப்ரண்டில் இருக்கிற கிளாஸ் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
ஸோ இதை வந்து நான் கடையில் எடுத்துகிட்டு போயிருந்தேன் அப்படின்னா மொத்தமாக மாற்றி காசு வாங்கியிருப்பாங்க.
மொத்தம் ஆமாம், கிளாஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ எந்த மாடலாக இருந்தாலும் அழகாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நம்ம இதை 30 to 40% கம்மியாக இருக்கும். நீங்கள் கேட்டு கூட வரலாம்.
ம் டேரெக்டாக விசாரிச்சுட்டு கூட.
ஆமாம், டேரெக்டாக விசாரிச்சு வரலன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லி.
ஸோ வேறு டிஸ்பிளே மாற்றுறதுக்கு வேறு என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் ப்ரோ மொபைலில்?
டோட்டலாக கீழே ஒடிஞ்சிடும், பிளாங்க் ஆகிடும்.
ம்
அதெல்லாம் வந்து டிஸ்பிளே மாற்றி தான் ஆகணும், ஆப்ஷன் இல்லை வேறு.
ம்
உங்களுக்கு மேலே கிளாஸ் மட்டும் ப்ரோக்கன் ஆயிருந்துச்சுன்னா அதை வந்து நாங்களே மாற்றி கொடுத்துருவோம், அதே டிஸ்பிளேல ரெடி ஆகிடும்.
இந்த வாட்டர்லாம் வந்து போட்டுருவாங்கல்ல, ஸோ அதுவும் வந்து டிஸ்பிளேல பிரச்சனை வருமா?
மேக்ஸிமம் நாங்கள் செக் பண்ணுவோம் என்னென்ன ரெடி ஆகுது சொல்லி, ரெடி நாங்கள் சொல்லி தான் பண்ணுவோம் டோட்டலாக.
ம்
என்ன ரெடி ஆகுது அதுலேயே ரெடி ஆகிடுச்சுன்னா சொல்லிடுவோம், இதுலேயே ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி. ரெடி ஆயிடுச்சுன்னா அதுலேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லாமல் மாற்றி கொடுப்போம்.
இப்போ டேரெக்டாக இப்போ அந்த டிஸ்பிளே பிரச்சனைக்கு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறாங்க வெளியூர்லேருந்து அப்படின்னா அது எவ்வளோ நாளில் வந்து இது ரிட்டர்ன் அனுப்பிச்சி விடுவீங்க?
ஒரு நாள் தான் மேக்ஸிமம்.
சேம் டேலே ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்ருவீங்க.
சேம் டே. ஆமாம் ஆமாம், கஸ்டமர் டேரெக்டாக வந்தாங்கன்னா மேக்ஸிமம் 1 hour 2 hours, அதுக்கு மேலே டைம் எடுக்காது.
ஸோ காலையில் வந்துச்சு அப்படின்னா நைட்டு வந்து கொரியர். அவ்வளோ நேரம் தான் எடுக்குமா?
அவ்வளோ தான் எடுக்கும்.
ஓ, சில பேரெல்லாம் வந்து 1.5 நாள் ஆகுது, 2 நாள் கழிச்சு வாங்கம்பாங்க.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
நம்மக்கிட்ட நீங்கள் கொரியர் பண்ணிங்கன்னா அது ஒரு நாள்னா நான் பண்ணிவிட்டு ஒரு நாள் கொரியர் போட்டுருவோம்.
ஓகே, நெக்ஸ்ட் சர்வீஸ் என்ன ப்ரோ பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம சிப் லெவல் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ.
பார்த்தீங்கன்னா OnePlus இதுதான் சிபியூ.
ம். ஓகே ஓகே.
இது சிபியூ தான் டேமேஜ் ஆகிருக்கு.
ஓ, சிபியூ டேமேஜ் ஆகிருக்கா?
இது சிபியூ வந்து ஆமாம், இது சிபியூ ரெடி பண்ணோம்.
ஓகே. ஓ, சிப் லெவல் சிபியூவில் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மைக்ரோஸ்கோப்பில் பார்த்து இந்த டிஸ்பிளே டிவிலேயே வந்து பார்த்துடலாமா ப்ரோ?
ஆமாம், டைரெக்டாக பார்த்துக்கலாம்.
ஓ,
என்ன டேமேஜ் ஆகிருக்கு, எப்படி இருக்குது சொல்லி பார்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்தோடனே சொன்னீங்க நிறைய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபியூ ப்ராப்ளத்தால் நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படின்னு.
ஆமாம், இப்போ வர எல்லா மாடல்லையும் வந்து சிபியூ ஃபால்ட் வருது. மேக்ஸிமம் 1 இயர் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே சிப் லெவல் கம்பல்சரி சிபியூ பண்ணி தான் ஆகணும்.
ஓ, சிபியூ வந்து கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம், வேறு ஆப்ஷனே இல்லாத மாதிரி இருக்குது இப்போது.
ஓ,
எதுக்குன்னா இப்போ கேமரா ஒர்க் பண்ணாது, உங்களுக்கு ரீஸ்டார்ட் ஆகும், அதெல்லாம் எல்லாமே சிபியூ தான் வரும்.
ஸோ சில நேரத்தில் வந்து ப்ளூடூத் கனெக்ட் ஆகாது, ஒய்ஃபை கனெக்ட் ஆகாது.
ஆமாம், எல்லாமே வந்து சிபியூ தான் வருது.
ஓ, எல்லாத்துக்குமே இந்த ஒரு பிரச்சனை தான்.
ஆமாம்
ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பட்ஜெட் லெவலில் அழகாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
பிரதர், இப்போ வந்து ஐஃபோன் வந்து ப்ராப்ளம் வந்துன்னா சர்வீஸ் பண்ணுறீங்களா? ஸோ இப்போ அது வந்து எப்படி நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுறீங்க?
இப்போ வந்து இது வந்து iPhone 7 Plus.
ம். iPhone 7 Plus.
ஆமாம், இங்கே ரெட் கலர் ஆயிடுச்சுல.
Okay. ஆமாம்.
இது வந்து ஸ்டிக்கர் வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும்.
ஓ, ஒரிஜினல் வந்து ஸ்டிக்கர் வந்து ஒயிட் கலரில் இருக்கும்.
ஒயிட் கலரில் இருக்கும். நீங்கள் லைட்டாக தண்ணி ட்ராப் ஆனாலே உங்களுக்கு கலர் மாறிடும்.
ஓ, உள்ளே தண்ணி பார்த்தாலே இதாகிடும், லாக் ஆகிடுச்சு அது.
ஆமாம், வாட்டர் லாக் ஆயிடுச்சு.
ஓ,
இவர் தான் ஐஃபோன் மெயினாக பார்க்குறவங்க.
ஃபுல்லாக வந்து ஐஃபோன் சர்வீஸ் பண்ணுறது.
ஆமாம், ஃபுல் ஐஃபோன் சர்வீஸ் பண்ணுறவங்க.
ஓகே.
இவங்க எப்படி ஷார்ட் ரிமூவ் பண்ணுறாங்க.
ஸோ எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறா இல்லையா?
ஆமாம்,
இது எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும் ப்ரோ இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 3 hours எடுத்துடும்.
ஓ, இதெல்லாம் வந்து 3 hours எங்கே இருக்குது, வாட்டர் லாக் எங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதை வந்து இது பண்ணுற மாதிரி.
3 hours எடுத்துரும். ஆமாம், டோட்டலாக கிளியர் பண்ணிவிட்டு நம்ம என்ன ஐசி போயிருக்கு, என்னென்ன மாற்றணும் எல்லாமே சொல்லிவிட்டு கஸ்டமர்கிட்ட ஓகேன்னா ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒர்க்கு.
ஓ, அதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டுலாம் சொல்கிறது இல்லை.
ஆமாம், இல்லை, ஃபஸ்ட்டு வந்து கஸ்டமர்கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு என்ன ரேட் என்ன ப்ரைஸ் ஆகும்னு சொல்லிவிட்டு அவங்க ஓகே சொன்னால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் வேலை.
Okay okay. ஏன்னா இப்போ ஐஃபோன் அப்படின்னு தொட்டாலே வந்து ஒரு செம ரேட்டு வாங்குவாங்க சர்வீஸ்க்கு.
இல்லை, நம்ம ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ
வெளில கேட்டு அதுக்குமா என்கிட்ட வந்தால் தான் உங்களுக்கு தெரியும் என்ன ரேட் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லி நம்ம.
ரிச்சி ஸ்ட்ரீட்டில் வந்து நிறைய கடைகள் இருக்குது. ஸோ உங்கள் கடையை மட்டும் நான் பர்டிகுலராக தேடி வந்த ரீசன் என்னென்னா, நீங்கள் சிப் லெவலில் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் பட்ஜெட்டாக குவாலிட்டியாக வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொன்னதால தான் நம்ம டைரெக்டாக வந்திருக்கோம்.
ஆமாம், நம்ம வந்து சிப் லெவல்னா 91 சிபிக்கு 1 month warranty தரோம்.
ஓ, 1 month warranty தருங்க.
வாரண்டி தரோம்.
எது எதுக்கெல்லாம் வாரண்டி வரும்? எது?
நம்ம ஐசி ஒர்க் பண்ணுறோன்னா சர்வீஸ்க்கு 1 month warranty தரோம்.
ம் ம். அந்த 1 month வாரண்டியில் என்ன கவர் ஆகும் அது?
இல்லை, சேம் ஃபால்ட் ரிப்பீட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, திரும்ப நம்ம வந்து பே பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ஆமாம், அவசியம் இருக்காது.
மெயின் வந்து சிபி ப்ராப்ளத்துக்கு.
ஆமாம், நம்ம சீல் போட்டு டேட் போட்டு கொடுத்துருவோம்.
ம்
அதுலேயே போர்ட்லேயே உங்களுக்கு சீல் டேட் வந்துடும்.
1 month warranty வந்துடும்.
இப்போ எல்லா இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ப்ராடக்ட் வாங்கினா தான் வாரண்டி போடுவாங்க.
யாருமே வாரண்டி தரமாட்டாங்க, நம்ம வாரண்டி கொடுத்து பண்ணுறோம்.
அதான் சர்வீஸ்க்கு வாரண்டிங்கிறது ஸ்பெஷல் தான். அது சாஃப்ட்வேர் பிரச்சனைலாம் சில நேரம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் சாஃப்ட்வேர் எப்படி ப்ரோ பண்ணுறீங்க?
நம்ம சாம்சங்லேருந்து எல்லா மாடலுக்கும் சாஃப்ட்வேர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
இது வந்து சாம்சங் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே.
ஓ, சாம்சங் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம், எல்லா சாஃப்ட்வேரும் பண்ணிகிட்ருக்கோம்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த சாஃப்ட்வேரில் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும். ம்.
இது வந்து ஐஃபோனு.
ஓ, ஐஃபோனுக்கான இது. ஓகே.
ஆமாம், ஐஃபோனுக்கான இது டோட்டலாக எல்லா மாடலுக்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
இது எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும் ப்ரோ அது?
இதெல்லாம் மேக்ஸிமம் உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour தான், அதுக்கு மேலே டைம் எடுக்காது சாஃப்ட்வேர்லாம்.
ஓ, ஹாஃப் அன் ஹவர். இப்போ டேரெக்டாக வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது அழகாக வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஈஸியாக பண்ணிக்கலாம்.
ஸோ வெளியூரில் எதுவும் அமுச்சு விட்டாலும் மார்க்கெட் ப்ரைஸ் வர நீங்கள் வந்து
90% நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 to 30% கம்மியாக தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
நீங்கள் வெளில செக் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம் எவ்வளோ பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லி. நம்ம
இந்த ஃப்ளோரில் வந்து என்ன நம்ம பார்க்க போகிறோம் ப்ரோ?
இது ஃப்ளெக்ஸ் பாண்டிங் மிஷின்.
ஓ.
இப்போ வந்து அந்த ஸ்ட்ரிப்பு கட் ஆகுது, எல்இடி டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பு கட் ஆகுது, லைன் வருது, டிஸ்பிளே பிளாங்க் ஆகுறதுலாம் வந்து இந்த மிஷினில் பண்ண முடியும்.
ம். ஆமாம். ஓ, இதில் தான் ஃபுல்லாகவே வந்து பண்ணுறது.
ஆமாம், ஃப்ளெக்ஸ் சேஞ்ச் சொல்லுவாங்க இதுக்கு.
ஓ. ம்.
ஃப்ளெக்ஸ்னால் இந்த இதுதான் ஃப்ளெக்ஸு.
ஓ.
இது டேமேஜ் ஆகிடும் உங்களுக்கு, தண்ணி பட்டா டேமேஜ் ஆகும், இல்லை ஏதோ கட் ஆகிடும் கீழே வந்ததுனால.
ஓ, டேமேஜ் ஆகிடுச்சு தண்ணி. ஆமாம். ம். ம். ம்.
அப்போ டிஸ்பிளே நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து இந்த ஸ்ட்ரிப் மட்டும் சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு டிஸ்பிளே ரெடி ஆகிடும்.
ஓ, இது மட்டுமே சேஞ்ச் பண்ணால் டிஸ்பிளே ரெடி ஆகிடும்.
ஆமாம்
ஸோ அதெல்லாம் தெரியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை ரொம்ப ஹை ரேஞ்சுக்கு கொடுத்து சர்வீஸ் பண்ணுறேன்ட்டு.
ஆமாம், இல்லை மேக்ஸிமம் வந்து இந்த மிஷின்லாம் யார்கிட்டையும் இருக்காது.
ம். ஆமாம்.
ஆமாம், இதெல்லாம் வந்து யாருமே பண்ணுறது இல்லை. நாங்கள் எல்லாம் டோட்டலாக A to Z எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ டீலர்ஸ்க்கு நிறைய பண்ணி கொடுக்கறதால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே நம்மள்கிட்ட இருக்கும்.
ஆமாம், எல்லாம் மேக்ஸிமம் என்ன முடியுதோ. ஆமாம், எல்லா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கும் இந்த சர்வீஸ் வந்து சேரணும் அப்படிங்கிறதால.
ஆமாம், எல்லா கஸ்டமரும் மேக்ஸிமம் நாங்கள் டைரெக்டாக பண்ணுற மாதிரி இருக்கு சொல்லி இப்போ எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
Super super brother.
இது வந்து கிளாஸ் சேஞ்சிங்கு.
ஓ, கிளாஸ் சேஞ்சிங் உள்ளது.
ஆமாம், இந்த மிஷின் வந்து கிளாஸ் சேஞ்சிங். இது வந்து நார்மல் சின்ன டிஸ்பிளேக்கெல்லாம் வந்து இதில் வந்து கழட்டிக்கலாம் கிளாஸு.
ஓ, இதுலேயே வந்து நம்ம வந்து ட்ராக் பண்ணி நம்ம கட்டிக்க முடியும்.
ஆமாம், இது ப்ரோக்கனாக இருக்குல்ல, இது வச்சு இதில் ஈஸியாக கழட்டிக்க முடியும்.
ஆமாம். ஸோ மிஷின் வந்து நான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காந்த மாதிரி ஒட்டிக்கும்.
ஆமாம், ஒட்டிக்கும்.
ஆ, மேலே அப்படியே வந்து டைரெக்டாக ஏற்றுறது.
உங்களுக்கு வந்து மேலே வெளில வராது. ஆமாம், ரோப் போட்டு நம்ம டைரெக்டாக.
ஸோ இப்போ ஏன்னா எல்லா இடங்களையும் வந்து பண்ணுறாங்க.
ஆமாம்
பட் நம்மள்கிட்ட வந்து இந்த மாதிரியான ப்ராசஸ்க்கும் வந்து ரேட்டு பட்ஜெட்டில் தான் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், எங்கள் இது வந்து எல்சிடி.
எல்சிடியா?
ஆமாம், எல்சிடினா உங்களுக்கு கம்மியாக தான் வரும்.
ஓகே.
இந்த டைப் பார்த்தீங்கன்னா இது எல்இடி. இது டேப் பண்ணுற மாதிரி இது.
ஓ,
இந்த மிஷின் வந்து டேப்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணும்.
டேபோட டிஸ்பிளே அதேமாதிரி மாற்றுறதுக்கு இந்த.
ஆமாம், கிளாஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி.
ஓ பிரதர், இப்போ வந்து கிளாஸ் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க இந்த இடத்துல. ஸோ இதுக்கு பிறகு என்ன ப்ராசஸ் வந்து நடக்கும்?
இதுக்கு பிறகு வந்து நீங்கள் கிளாஸ் ரிமூவ் பண்ணிட்டு க்ளூ கட் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இது வந்து ப்ரெஸ்ஸிங் இது.
ஓகே. ஓ, ப்ரெஸ் பண்ணுறது அந்த கிளாஸ் தான்.
ஆமாம், அந்த கிளாஸ் புது கிளாஸ் வாங்குறோம்ல, அது வாங்கி ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இது ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மிஷினுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் மிஷின் வந்து இது வரும்.
ம். ஓ.
இது வந்து பபுள் ரிமூவர் சொல்லுவாங்க. இதுக்குள்ளே போட்டு ஆன் பண்ணிவிட்டா அந்த பபுள்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிடும். புது டிஸ்பிளே மாதிரி ஆகிடும்.
இப்போ நார்மலாக இப்போ வந்து டெம்பர் கிளாஸ் மாட்டுறப்ப பபிள்ஸ் வருமே, அதே மாதிரி வந்து மெயின் கிளாஸ் மாட்டுறப்ப வந்து வர பபிள்ஸ் வந்து அதை ரிமூவ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், அது பபுள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஃப்ரெஷ் ஆகிடும்.
எதுவுமே வந்து ஹேண்ட் ஒர்க் கிடையாது, எல்லாமே மிஷின் ஒர்க் தான்.
எல்லாம் மிஷின் ஒர்க் தான்.
ஓ, அதனால வந்து பக்காவாக உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து
ஃபினிஷிங் வந்து கிளியராக இருக்கும். ஃபினிஷிங் வந்து ப்ராப்ளமே இருக்காது.
எந்த மாடல் மொபைலாக இருந்தாலுமே அழகாக நம்மள்ட்ட வந்து சென்ட் பண்ணாலே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம், எல்லா மாடலும் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மிஷின் என்ன பண்ணுவது,
இந்த மிஷின் வந்து கிளாஸ் லேசர் சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ப்ராசஸ் நடக்குது.
இந்த கிளாஸ் ப்ரோக்கன் ஆயிருக்குல்ல, ஐஃபோன் நார்மலாக வந்து கையால் கழட்ட முடியாது.
ஆ
இதுக்கு லேசர் போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கழட்ட முடியும்.
ஓ ஓ, மேலே இருக்கிற கிளாஸ் உடஞ்சதை வந்து அழகாக இது லேசர் போட்டு அப்புறமா அதுக்கு பிறகு தான் நம்ம எடுக்க முடியும்.
ஆமாம்,
இப்போ நார்மலாக நம்ம ஆன்லைன் மொபைல் மாதிரி அழகாக எடுக்க முடியாது பேனலை.
ஐஃபோன் இது மாதிரி பண்ண முடியாது.
ம்
கிளாஸ் ரிமூவிங் இப்படி தான் கிளாஸ் கட் ஆகும்.
என்ன ப்ரோ இது?
கிளாஸ் கட்டாக வர்றது இது நார்மலாக கையால் பண்ணவே முடியாது.
என்ன ப்ரோ ஆச்சரியமா இருக்கு, கிளாஸ் அப்படியே இதாகுது மேலே
நம்ம டோட்டல் கிளாஸ் வந்து அது லேசர் மூலியமாக கட் பண்ணிட்டு வந்துடும்.
ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடும்.
டோட்டலாக ஃபுல்லாக கட் பண்ணிடும்.
ஓ,
கையால் பண்ணுறது உங்களுக்கு டேமேஜ் ஆகும். அது இதெல்லாம் டேமேஜ்.
கண்டிப்பாக மொபைலே வந்து சுத்தமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இது வந்து டேமேஜ் ஆகாது உங்களுக்கு டேரெக்டாக.
அப்படியே சாஃப்டாக பண்ணிட்டு இருக்கு. இது லேசர் ஃபுல்லாகவே கட் ஆகுதா?
ஆமாம், லேசர் ஃபுல்லாகவே கட் ஆகிடும்.
வாவ், பாதிக்கு பாதி ரேட்டில் பண்ணி கொடுக்குறீங்க, பரவாயில்லையே ப்ரோ.
பாதி ரேட் தான் பண்ணிட்டு
ப்ரோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியரில் சென்ட் பண்ணுறாங்க, இல்லை வந்து இந்த சென்னை லோக்கல்லே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பீங்க ப்ரோ?
டோட்டலாக எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
உங்களுக்கு கிளாஸ் ப்ரோக்கன் நம்ம லேசரில் பண்ணுற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து லேசரில் ஓடுது.
ம் ஆமாம்.
இது வந்து டோட்டலாக அதே கிளியர் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ எல்லா மாடலுக்குமே வந்து இதில் ரெடி பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆமாம், எல்லா மாடலுக்கும் பேக் கிளாஸ் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம்.
ம் இப்போ லேட்டஸ்ட் மாடல் வரைக்குமே,
இது மெயின் ஐஃபோனுக்கு தான். இது மெயின் ஐஃபோனுக்கு மட்டும்தான். இது ஐஃபோனுக்கு மட்டும்தான் லேட்டஸ்ட்.
அதான் ஐஃபோனுக்கு மட்டும் இப்போ லேட்டஸ்ட் மாடல் வரைக்குமே சூப்பர்.
ஆமாம், லேட்டஸ்ட் மாடல் வரைக்குமே.
ஸோ மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறீங்க இந்த ப்ராசஸ்.
ஆமாம்,
இப்போ ப்ரைஸ்லாம் வந்து இப்போ எப்படி ப்ரோ மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா? அது
இது மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது XR 12, 13 எல்லாமே வந்து மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட் ஆகிடும்.
ரேட் வந்து மாறும்.
ஆமாம், ரேட் மாறும்.
ஸோ அதை வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டாலே நீங்கள் அதுக்கான எக்ஸ்பிளைன் பண்ண.
ஆமாம், நாங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டாலும் நம்ம வந்து என்ன ரேட்டு என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லிடுவோம்.
ஸோ பிரதர் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கை பற்றி சொன்னீங்க. மொபைல் ட்ரைனிங் வந்து நாங்கள் ரொம்ப கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுக்க போகிறோன்னு, அதை பற்றின டீட்டெயில்ஸ் அப்படியே சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா 3 செக்ஷனாக இருக்குது.
ம்
பேசிக்கு, சிப் லெவலில், அதுக்கப்புறமா ஐஃபோனு அட்வான்ஸ்.
ஓ, அட்வான்ஸ் அளவுக்கு.
டோட்டலாக 3 லெவலில் இருக்குது.
ம் ஓகே.
அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரைஸஸ் வரும். உங்களுக்கு எப்படி சொல்லி நீங்கள் ஸ்டார்டிங் எதுவுமே தெரியல, ஸ்டார்டிங் வரையும் நீங்கள் பேசிக் தான் கற்றுக்க முடியும்.
ம்
அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் சிப் லெவல் போக முடியும்.
ஓகே.
அது பேசிக் வந்து எப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே கழட்டுறது, கிளாஸ் கழட்டுறது, அதுக்கப்புறமா பேட்டரி எப்படி சேஞ்ச் பண்ணணும், சார்ஜிங் கனெக்டர் எப்படி சேஞ்ச் பண்ணணும், அது வந்து basic level.
ம் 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 okay.
Next second level வந்து உங்களுக்கு சிப்பு, CPU, EMC அதெல்லாம் வந்துடும்.
ம் ம்
அதுக்கு நெக்ஸ்ட் வந்து ஐஃபோன் எப்படி போர்ட் செப்பரேட் பண்ணணும், அதில் CPU எப்படி எடுத்து ஸ்வாப் பண்ணணும், எல்லாமே வந்து தேர்ட் லெவலில் வந்துடும்.
இந்த ட்ரைனிங் எடுத்தாலே சொந்தமாக ஒரு கடை போட்டு செமையாக வந்து சம்பாதிக்கலாம், கரெக்டாக?
ஆமாம்
ஏன்னா இப்போ மொபைல் நிறைய கையெல்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இப்போ போய் ஜஸ்ட் ஒரு செக் பண்ணாலே ஒரு வாட்டர் பிரச்சனை, இந்த சிபிஐ பிரச்சனை அப்படின்னாலே செம்ம ரேட்டு போகிறாங்க.
ஆமாம்,
பட் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ட்ரைனிங்கும் பக்கம்.
நம்ம ட்ரைனிங் வந்து நார்மலாக வெளில தர மாதிரி வந்து 1 மந்த் நம்ம தர்றதில்லை.
ம் ம்
நம்ம ஸ்டார்டிங்கே 3 மந்த்ஸு.
3 months அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். எதுவுமே 1 மந்த்தில் வந்து எதுவுமே புரியாது. அதனால வந்து நம்ம 3 months இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்கள் வந்து டைரெக்டாக அந்த டீலருக்கும் கஸ்டமருக்கும் அந்த சர்வீஸ் பண்ணி கொடுக்குறதால அந்த மொபைலையும் லைவாகவே நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துருங்க.
லைவாகவே வந்து நம்ம காமிப்போம் எப்படி சர்வீஸ் பண்ணணும், என்னென்ன ஐசி, என்னென்ன நேம் எல்லாமே வந்து டோட்டலாக என்ன லைன் எப்படி போகுது டோட்டலாக எல்லாமே நம்ம காமிப்போம்.
ஸோ இப்போ ட்ரைனிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணாலே அழகாக சொல்லிவிடுங்க.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணாலே நம்ம சொல்லிடுவோம்.
ஸோ நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஒரு ஷார்ட் வீடியோ வந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியில் ஒரு கடையில் போயிட்டு ஒரு 2000 2500 ரூபாய்க்கு சர்வீஸ் பண்ணுறத இங்கே ஜஸ்ட் 1000 1200க்கே முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு 40% உங்களுக்கு கம்பேரிசனில் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிரதர் இருக்காப்புல டேரெக்டாக எப்படி வர்றது, ஸோ டெலிவரிக்கெலாம் எப்படி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுடலாம். ஓகே பிரதர், ஸோ பக்காவாக வந்து சர்வீஸ்லாம் கொடுத்துட்டீங்க. அதுவும் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ட்ரைனிங்குமே வந்து கொடுக்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ஷாப்புக்கு வர்றதுக்கான லொக்கேஷன் சொல்லிடுங்க ப்ரோ.
லொக்கேஷன் இப்போ பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட் எல்லாருக்கும் தெரியும். பக்கத்து சந்து தான் வந்து சிஆர்எம்என் கோயில் ஸ்ட்ரீட், அங்கே தான் நம்ம கடை இருக்குது.
ஓகே, ஸோ அங்கே தான் வந்து நியூ ஜெய் காம்ப்ளெக்ஸ்க்கு பக்கத்தில் இருக்குது.
ஆமாம், நியூ ஜெயகோமல் பக்கத்தில் இருக்குது.
ஸோ டைமிங் என்ன bro?
Timing morning 9 to night 9.
9 to 9 வந்து இருக்குது.
ஆமாம்,
ஓகே பிரதர், இப்போ வந்து வெளியூர்லேருந்து பார்க்குறாங்க, இல்லை சென்னை சரௌண்டிங்கில் ஒரு தாம்பரத்தில் இருக்காங்க, ஸோ வெளியூரில் இருக்காங்க, நீங்கள் ரொம்ப கம்மி ப்ரைஸில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலலாம் விசாரிச்சுட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா சென்னை சரௌண்டிங் எப்படி டெலிவரி பண்ணுவீங்க, வெளியூருக்கு எப்படி ப்ரோ?
சென்னை சரௌண்டிங் நான் பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்குது, நமக்கு ப்ராப்ளம் இல்லை.
ம்
வெளியூர்னா உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் இருக்குது.
ம் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதை என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணு.
என்ன சொல்லி உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டா நம்ம கொரியரில் மேக்ஸிமம் 1 டேஸில் உங்களை ரிட்டர்ன் பண்ணிடுவோம்.
ஓ, ஸோ வீடியோ கால்லேயே நீங்கள் வந்து ரெடி பண்ணதை எல்லாமே சொல்லிட்டு.
ரெடி பண்ணி, ஆமாம் ஆமாம், ரெடி பண்ணுறது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம்.
ஓகே, நம்ம மெயின் வந்து நம்ம ஐஃபாஷில் வந்தது என்னன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இங்கே தான் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. செம்ம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் குவாலிட்டியாக இருக்குது. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபியூ பிரச்சனை மந்த் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கொடுக்குறாங்க. ரிட்டன் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அழகாக வந்து இவங்களே வந்து ஃப்ரீயாகவே ரெக்கவர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பிரச்சனை வராது. ஏன்னா அதனால தான் கான்ஃபிடென்ட்டாக வந்து உங்களுக்கு
அதனால தான் நான் மேக்ஸிமம் ஒன் மந்த் வாரண்டி தரோம். எதுவுமே எதுவும் பண்ணணும்.
ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு உடச்சி நொறுக்கி கொண்டு வந்தாலும் அழகாக உங்கள் மொபைலை பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க நம்ம ஐஃபேஸில். ஸோ எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே லொக்கேஷன் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேல வந்து உங்களுடைய நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்தி பண்ணுவோம். நன்றி, வணக்கம். ஆனால் இது வரைக்கும் நிறைய சேலஞ்ச் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம ஐஃபிளாஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா மொபைலோட நெட்வொர்க் இஷ்யூ வெறும் 5 நிமிஷத்தை ரெடி பண்ணி தராங்க.
என்னது?
ஸோ ப்ரோ 5 நிமிஷத்துல ரெடி பண்ண முடியுமா?
பண்ணிடலாம்
ஸோ இதை வந்து கவுண்டர் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கவுண்டர் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. வெறும் 5 நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஃபிளாஷ்ல வந்து நெட்வொர்க் இஷ்யூ வந்து நம்ம வந்து சேலஞ்சாக எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலாம் எப்படி சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு. ப்ரோ 5 நிமிஷத்துல முடிஞ்சிடுமா?
கண்டிப்பாக.
இது வரைக்கும் நிறைய சேலஞ்ச் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சர்வீஸ்ல 5 நிமிஷத்துலேயே ஒரு நெட்வொர்க் இஷ்யூ கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்குறோம். 1.25 நிமிஷம் ஆயிடுச்சு. 2 நிமிஷம் 40 செகண்ட் ஆயிடுச்சு.
பாருங்க, 4 நிமிஷம் 35 செகண்ட் 36 செகண்ட் அதுக்குள்ள வந்து முடிஞ்சிருச்சா ப்ரோ?
ரெடி ஆயிடுச்சு ப்ரோ.
ஸோ ரெடி ஆயிடுச்சு. என்ன எடுத்துட்டு வந்தாலும் நெட்வொர்க் இஷ்யூ வெறும் 5 நிமிஷம் அழகாக வந்து பண்றாங்க. சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ சர்வீஸ் நம்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு அழகாக கான்டாக்ட் பண்ணுங்க.